வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் நமக்குள் இணைந்த துணை புரியட்டும். குருநாமம் வாழ்க, குருவே துணை. இன்று நமக்காக மிக அருமையானதொரு பெரியதவத்தை நடத்தி கொடுத்த சுகந்தி அம்மா அவர்களும், மிக சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் பகிரதி அம்மா அவர்களும், அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். இன்று நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு தவம் செய்ய விரும்பு. நம்ம அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் என்று ஔவையார் சொன்ன ஆத்திச்சூடியை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இங்க தவம் செய்ய விரும்பு, அது ஏங்க அப்படி சொல்றாங்க? நம்ம தவம் என்றால் என்னன்னு பார்த்தோம்னா, முதல்ல தவம் என்றால் ஒன்றிணைவதுங்க. ஒவ்வொருவரும் தவத்துல ஒன்றிணைவது, எதை செய்தாலும் ஒன்றி ஒன்றி நிற்பது. உதாரணமாக அஹ் வால்மீகி ஒரு திருடன், அது மகா திருடன் கூட சொல்லுவாங்க அவங்கள. ஆனால் ராமகாவியம் எழுதியதே அந்த ஞானிதான் இல்லையா? அதுவும் நமக்கு தெரிஞ்சதுதான். அப்ப அவரை திருடனா பார்ப்பதா ஞானியா பார்ப்பதா என்று பார்த்தோம்னா, இது நடந்த சம்பவம் தான். அவர் திருடி நிறைய பொருள்களை சேகரிச்சுட்டு இருந்திருக்காரு, வச்சிருக்காரு. ஆனா அவருக்கு என்னாச்சு, நிம்மதியே இல்லை. வழிப்போக்குல ஒரு ஞானி ஞானிய பார்த்தார் அவர். அவர்கிட்ட போய் அவரை போய் பார்த்து, உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லைங்க, கட்டின கோமண துணியோட இருக்கீங்க, அடுத்த வேளை சோற்றுக்கு கூட உங்க கையில ஒண்ணுமே இல்லை, ஆனா நீங்க இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறீங்களே, அதை பார்த்தாலே எனக்கு தெரியுதே, என்கிட்ட கொள்ளையடித்த பொருட்கள் ஏராளமாக இருக்கு, ஆனா என்கிட்ட மகிழ்ச்சியே இல்லை அப்படின்னு சொல்லி வால்மீகி சொல்றாங்க. அப்ப என்ன அப்படி நீ வச்சிருக்கீங்க, உன்ன மாதிரி நானும் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஒன்றில் ஒன்று இரு அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் சொல்றாரு அவங்ககிட்ட. அப்போ எதுல ஒன்றி ஒன்றி இருக்கிறது அப்படின்னு சொல்லி இவர் கேட்கவும், எதுலனாலும் ஒன்றி இரு அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ அந்த மரத்துல போய் ஒன்றி இருக்கட்டுமான்னு சொல்லி வால்மீகி கேட்கிறப்போ, ஆஹ் இந்த மரத்துல ஏறி உட்கார்ந்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அவர் அந்த மரத்துல ஏறி உட்கார்ந்து பார்த்தா அவருக்கு என்ன தோணுது, எவன் கொள்ளையடிச்சானோ, எவ்வளவு சம்பாதிச்சானோ அந்த மரத்துல ஏறி உட்கார்ந்து, எப்படி இப்படியெல்லாம் அவருக்கு வேற வேற புத்தியா அவங்களுக்கு எண்ணங்களா வருதுங்க. அப்ப சரி மரத்தை பார்த்துட்டு அப்ப வந்து அவர்கிட்ட சொல்றப்போ, சரி மரத்தையாவது பார்த்துட்டு இரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப மரத்தை பார்த்தாலும் அந்த புத்தி தான் சாமி வருது, நான் என்ன செய்ய, வேற என்ன சொன்ன என்ன சொன்னா புத்தி மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்னு கேக்குறாரு. அப்ப என்ன சொல்றாரு அவரு, சரி அப்ப மரம் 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 என்று சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அப்பயாவது புத்தி மாறும் என்று சொல்றாரு. அப்ப மரம் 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 என்று சொல்லி சொல்லி வர்றப்போ அது என்னவாயிடுது, ராம் ராம் ராம்னு என்ன ஆயிடுது. அப்ப இப்ப இதைத்தாங்க தவம் என்று இதை இதை தானங்க தவம் என்று சொல்றாங்க. அவ மரம் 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 என்று சொல்றப்போ அதுலயே ஒன்றிணைந்து வர்றப்போ ராம் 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 ராம்னு ஆயிடுது இல்லைங்களா? நம்ம எதுல ஒன்று இணைவதோ அதுதான் தவம் ஆயிடுது. இதைத்தானங்க சொல்லுவாங்க, செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம், வையகத்தில் அன்பில் சிறந்த தவம் இல்லை, அன்புடையார் இன்புற்று வாழ்தல் இயல்பு என்று மகாகவி பாரதியார் சொல்றாங்க இல்லைங்களா? இந்த உலகத்துல பார்த்தோம்னா நம்ம வாழும் மக்கள் எல்லோருக்குமே நல்ல ஒரு வளமான வாழத்தான் வாழ விரும்புறோம். அதுக்காக பல முயற்சிகளுமே செய்கிறோம். இந்த வளமான வாழ்வ வாழ்வுக்கு கருவியாகத்தான் திகழ்வதுல இந்த மனவளக்கலை தவங்களும் சிறப்பு தவங்களும் நம்ம மகரிஷி நமக்கு கொடுத்து தந்தருளியுள்ளார். இப்ப ஒளி ஒன்று தாங்க, ஆனால் அது ஆற்றும் செயல்களும் விளைவுகளும் பல பல தானே. அது போல தாங்க நம்ம எண்ணங்களும் ஒன்றுதான் என்றாலுமே அது செய்யும் செயல்கள் விளைவுகளும் கணக்கிட முடியாதவை இல்லைங்களா? எண்ணத்தின் விளைவை விளைவறியாமல் எண்ணி எண்ணி அது விளைவாகவும் செயலாகவும் மலரும் போது அதை தாங்க முடியாமல் தாங்க மனிதன் திணறுகிறான். அவனே வலையும் விரித்து கொண்டு அதற்குள்ளே அவனும் சிக்கிக் கொள்கிறான். ஒரு எண்ணத்தாலேயே எண்ணத்திற்கு தன்மையை அந்த எழுந்த இயக்கத்திலேயே இடத்திலேயே அதை நான் இனி மனிதனாகவே வாழ வேண்டும், மனிதனாகவே எண்ண வேண்டும், மனிதத்தன்மை என்பதே தெய்வத்தன்மை, அந்த நிலையிலேயே எண்ணத்தையும் ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும். ஆஹ் ஆழ்ந்த தவத்துல பல எண்ணங்களும் வரத்தாங்க செய்யும். அதுதான் மனதின் தன்மை, மனிதனோட தன்மை. அப்ப தவம் செய்யும் போது பல பல எண்ணங்கள் வருகுதுன்னா அதை நம்மோட எண்ணம் மட்டுமே தானங்க அங்க வருது. நம்ம கருமையத்துல எண்ணங்களை தான் ஒன்னா வெளியே வந்துகிட்டே இருக்கும். அதை விடுங்க, அதுவா போக, அது போகல போகட்டும்னு விடுங்க. அது பின்னாடியே நம்மள போகக்கூடாது. எண்ணங்கள் எல்லாம் கடந்து போக விடுங்க. அந்த எண்ணங்களை நின்னு பாருங்க. அந்த எண்ணங்கள் போக போக ஒரு நாள் வெளியே போயிடும். அன்னைக்குதான் நமக்கு அந்த பூரணமான அனுபவமும் கிடைக்கும். அந்த மாதிரிதான் நினைவிலே தான் அஹ் நம்ம மகரிஷி இருக்காங்க இல்லைங்களா? ஆனா நம்ம என்ன எப்படி இருக்கோம்? நம்ம மகரிஷி வகுத்த kundalini தவத்தில் புலன்கள் மூலமாகவும் எண்ணங்களாக வெளியே திரிந்து அந்தந்த பொருளாக வடிவமாக குணமாக வருகிற போது உணர்ச்சிகளாக மாறுகின்றது. வெளியே தெரிகின்ற மனதை ஆகினை தவத்தினால உள்ளே தன்னையே நோக்க திருப்புகிறோம்.
அகமுகத்திலே கொடுக்கப்படுகிறது. தன்னை நோக்கும் போது உயிரளவில் ஒடுங்கி நிற்கிறது. பிரபஞ்சமாகவும் விரிகிறது, மெய்ப்பொருளாகவும் முடிகிறது. அதே நேரத்துல சிறிய அளவுல உணர்வாகவும் முடிகிறது. அப்போதுதான் மனதை பற்றி ஓர் உண்மை நிலையை உணர்ந்து கொள்கிறோம். மனதை உயிரில் வைக்கும் போது நுண்ணிய இயக்கத்தினால உயிரையும் உணர்ந்து கொள்ள முடிகிறது. உயிருணர்வு பெறுவதுதாங்க ஆத்ம தரிசனம் என்றும் ஆத்ம ராட்சகரம் என்றும் கூறப்படுகிறது. உள்ளொளி பூரித்து உயிருக்கு மேல் நோக்கி வேகத்தையும் தருகிறது. அதுக்கு ஒரு இது சொல்லுவாங்க ஞானக்களஞ்சியத்துல, நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்திடில் வாட்டம் இல்லை, மனைக்கும் அழிவில்லை, ஓட்டமும் இல்லை, உணர்வில்லை, தானும் இல்லை, தேட்டமும் இல்லை, சிவனவனாமேன்னு. மனம் ஒரே நிலையில நுண்ணிய நிலையில நிற்க உறுதி, நுட்பம், ஆற்றல் இவை அதிகமாகுது. அதனால ஐம்புலன்களும் அமைதி பெறுகிறது. பேராசை, சினம், கடும் பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம் என்ற ஆறு தீய குணங்களும் சீர்மையடையுது. அதுவே முறையா நிறைமனம், பொறுமை, ஈகை, நேர்நிறை உணர்வு, கற்பு, மன்னிப்பு என்ற நற்குணங்களாக மாறுது. புலன்களையும் கூட அறிவினால் கட்டுப்படுத்தலாம். இதையேதான் திருமூலர் சொல்றாங்க. பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு ஐந்து உண்டு, மேய்ப்பாரும் இன்றி வெறித்தே திரிவன, மேய்ப்பாரும் உண்டால் வெறியும் அடங்கினால் பார்ப்பான் பசு ஐந்தும் பாலாய்ச் சொரியுமே என்று திருமூலர் திருமந்திரத்துல சொல்றாரு. அதாவது பார்ப்பசு ஐந்து என்றால் ஐம்புலன்களாங்க. மேய்ப்பாரும் இன்றினா கட்டுப்படுத்தாதனால, வெறித்து திரிவன என புலன்கள் வழியே செல்கின்றன சொல்றாங்க. ஐம்புலன்கள் ஐந்து பசு புலன்களை அறிவால் கட்டுப்படுத்த வேண்டும். ஒரு மனிதனிடம் போதிய உறுதி இல்லாததுனால புலன்கள் வழியே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் வரவில்லை. ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்த தொடங்கினால்தான் அவனுக்கு எப்பொழுதுமே நன்மை விளைவித்துக் கொண்டே இருக்கும் என்று விளக்குகிறாங்க இந்த பாடல் மூலியமா. ஐம்புலன்கள் மூலம் பெற்ற ஆறு தீய குணங்களும் நீங்குவதற்கு செய்யத்தகாதவற்றை தவிர்த்து தக்க செயல்களை செய்வதற்கும் புலனடக்கம் வேண்டும். அதற்கு ஆகினை தவம் உதவுகிறதுன்னு சொல்லி நம்ம மகரிஷி அதை கொடுத்திருக்காங்க. ஆகனை தவத்தினால நமக்கு பொருள் கவர்ச்சி நீங்கும், தன்னிலை விளக்கம் கிடைக்கும், வழி நிற்கும், விரும்பிய நல்வழியில் நிற்க திறன் கிடைக்கும், ஆசை அளவோடே நிற்கும், பேராசையாக விரியாமல் தடுக்கப்படும், விளைவறிந்து செயல்படும், அயரா விழிப்பு நிலை, புறமனதிற்கு நுட்பம் வேகமும் கிடைக்கும். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாங்க.
ஒரு முறை நம்ம kundalini கற்றுக்கொண்ட ஒரு அன்பர் அந்த தவ பயிற்சி நல்லா கத்துக்கிட்டு அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு நல்ல ஒரு தவங்களை செய்ய ஆரம்பிச்சாங்களாங்க. அதை பார்த்தா அவங்க மனைவிக்கு பிடிக்கிறதே இல்லையா. எப்ப பார்த்தாலும் என்ன செய்வாங்களாம், அவங்க தயம் தவம் செய்ய ஆரம்பிச்சதுமே அந்த அம்மா ஏதாவது ஒரு வேலை சொல்றதும், குழந்தைய போய் மடியில தூக்கி வைக்கிறதும், இப்படியே அவங்க கணவரை தவம் செய்யற போதெல்லாம் தொந்தரவு செய்து கொண்டே இருப்பாங்களாங்க. அது எதற்குமே அவர் கோபப்படவே மாட்டாராம். அமைதியா உட்கார்ந்து தவம் செய்து கொண்டே இருப்பாங்களாம். அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு நாள் அந்த அம்மா என்ன செய்யறாங்களாம், ரொம்ப கோபமாகி அவர் மேல தண்ணியவே எடுத்து மேலே ஊத்தி கொட்டிடுறாங்களாம். அப்ப அந்த அன்பர் அப்பவும் அமைதியா உட்கார்ந்துருக்காங்களாம். என்னடா இப்படியெல்லாம் அவருக்கு துன்பம் கொடுத்தோம், இந்த மனுஷன் இவ்வளவு அமைதியா அமர்ந்து உட்கார்ந்து இருக்காரே என்ன அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோட பார்த்துட்டு, இவர் என்னதான் செய்யறாரு அதை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, இவருக்கு என்னதான் கத்து கொடுக்குறாங்க நம்மளும் தான் போய் பார்ப்போமே என்று அங்கே போய் கத்துக் கொடுக்குற இடத்துல மன்றத்துல போய் அவர் படிப்படியா ஒவ்வொரு பயிற்சிகளையும் கத்துக்கிட்டு அவர் பிரம்மஞான வகுப்புல இந்த நடந்த விஷயங்கள் எல்லாம் அவர் மேடை ஏறி சொல்றாங்களாங்க. இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிடணுங்க, ஒவ்வொரு மனிதனுக்கும் குடும்ப அமைதி மிகவும் முக்கியம் தானே. அந்த அன்பர் அவர் தவத்தினால் எவ்வளவு தவ வலிமையிலால் தவ நிலையில போய் மனைவியை வாழ்த்தி வாழ்த்தி அந்த அம்மாவே இந்த பயிற்சிகள் முன் வந்து கற்றுக்கொண்டு ஆசிரியராக திகழ்ற அளவுக்கு அவர் எவ்வளவு தவ நிலையில போய் அவங்கள இது வாழ்த்தி இருப்பாங்க இல்லைங்களா. அவர் தவம் அவருக்கு பாருங்க எவ்வளவு கை கொடுத்திருக்கு. இன்றும் குடும்ப அமைதிக்கு யார் அதிகமாக விட்டு கொடுக்கிறார்களோ அவங்கதான் அறிவாளி அப்படின்னு சொல்லி நம்ம குடும்ப அமைதிய சலனம் இல்லாததும் விசாலமானதுமான மனம் வேண்டும் சொல்லி சொல்றாங்க. ஒருவர் பெற்ற ஞானத்தை பரிசோதிக்க கருவி ஒன்று இருக்கும்னா அது அவரது குடும்ப அமைதிதான் என்று maharishi நமக்கு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய எல்லா பாடங்களையும் குடும்பத்திலேயே கற்றுக்கொள்ளலாம் என்று சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா சாந்தி தவத்தை பார்ப்போம். சாந்தி தவத்துல மூலாதாரத்துல முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில் மூலாதாரம் என்று சொல் அழைக்கப்படுற ஆசனவாயு உரங்களுக்கு மேல உள்ள விந்து மையத்துல ஒட்டி இருக்கு. இந்த சாந்தி தவத்தை நம்ம இறங்குபடி தவம் என்று இன்னொரு பெயர் உண்டு. kundalini யோகத்துல சாந்தி தவம் மிக முக்கியமானதுங்க. அந்த காலத்திலே kundalini யோகம் எல்லாராலையும் கற்றுக்கொள்ள மிகவும் கடினமான பயிற்சியா இருந்தது. குணநல பெற்றவங்க மற்றும் ஒரு சில பெண்களுக்கு ஒரு சில நாட்களை தவிர்த்து அப்படிதான் அந்த சாந்தி தவம் கற்றுக்கொள்ள முடிந்தது. அப்போ அந்த காலத்திலயுமே கூட உடல் மன தகுதிகளோடு தான் கருத்தில் கொண்டுதான் எல்லாம் இதை கற்றுக்கொள்ள கொடுத்தாங்களாம். அப்ப அந்த மாதிரி இருக்கிற நிலையில நம்முடைய குருமகான் தான் பெண்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியாத நேரத்துல கூட, எல்லாரும் தடை விதிச்ச காலத்துல கூட பெண்களும் இந்த ஒரு சில காலகட்டத்துல இந்த தவத்தை நம்ம செய்து வளக பழகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகான் தான் பெண்களுக்கு முதல் முறையா பயிற்சிகளை, இந்த தவ பயிற்சிகளை கொடுத்திருக்காங்க. அப்போ இதை கத்துக்கிட்டு முதல் முதல்ல கற்றுக் கொடுத்தாங்களாம். சிலருக்கு kundalini சக்தியை அழுத்தம் தாங்க முடியாத நிலை ஏற்படும் போது அங்க பெரிய துன்பத்தை அனுபவிக்கிறாங்கங்க. உடல் இயக்கத்தாலும் மன இயக்கத்தாலும் குழப்பங்களை ஏற்பட்டு சிலர் அகால மரணம் கூட அடைஞ்சிடுறாங்க. இது போன்ற கட்டத்துலதான் சில kundalini யோகம் ஆசான்கள் தக்க நிலையில தணிக்க அதை தக்க நிலையில தணிக்க கண்டு பிடித்த யோக முறைதாங்க இந்த சாந்தி தவம். இதை கண்டுபிடித்த பின்புதான் kundalini யோகத்தால் விளைந்து வந்த சிக்கல்களை எல்லாமே நீக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்றாங்க. சாந்தி யோகத்தை முறையாக கையாண்டால் மனநோய் மருத்துவமனையில கூட பல படுக்கைகள் கூட காலியாகிடுமாங்க. மனநோய் என்பது எங்கும் யாருக்கும் இருக்காது என்று நம் vethathiri maharishi அவர்கள் வேடிக்கையாக கூட சொல்வாங்களாம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சாந்தி தவம் பாருங்களேன். இந்த துரியதவம் அடுத்ததா பார்த்தோம்னா இந்த தீட்சையில நயன தீட்சை என்று சொல்லுவாங்கங்க. உச்சந்தலையில உணரவு உணர்வை நிறுத்தி தவம் இயற்றுவதுதான் துரியதவம் சொல்லி சொல்றாங்க. இதற்கு பிரம்மரந்திர தவம் என்ற வேறு பெயரும் உண்டு. இறைநிலையை நோக்கி போகும்போது துரிய நிலை வாசல்படி என்று கேட் என்று சொல்வாங்க. அதனால துரிய தவத்தை பிரம்மரந்திர தவம் என்று அழைக்கிறாங்க. துரிய தவத்தை இயற்றும் போது இயற்றும் விலங்கின தொடராக வந்த பதிவுகளும் அதன் பிறகு எண்ணற்ற பிரிவுகளும் வந்த முன்பதிவுகளும் சஞ்சீத கர்மா என்று மனிதனிடம் இருக்குங்க. அதை எல்லாம் துரிய தவத்தின் உச்சியில் நின்று தவம் இயற்றும் போது மூளையினுடைய சிற்றறைகள் அணு அடுக்குகளை சீரமைத்துக் கொள்ள முடியுதுங்க. தொடர்ந்து துரிய தவத்தால் சஞ்சீத கர்மமான முன்வினையும் பிராரப்த கர்மா தன்வினையும் பின்னை வினையான ஆகாமிய வினையையும் கலைத்து விடலாம் சொல்லி சொல்றாங்க. துரியமும் கடந்தோர் பெரியவான் பொருள் என உரை செய்வே தங்கள் உண்ணும் மெய் சந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க துரியத்தை. அடுத்ததா பார்த்தோம்னா துரியாதீத தவங்க. kundalini யோகத்தின் முடிவான உச்சநிலை துரியாதீதம் என்று தவ நிலையாகும். தான் தானாகவே நின்று உயிர் துரியாதீதத்தில் தன் மூலத்தை அறிகின்றது, தனது மூலமாகவே ஆகிவிடுகின்றது, இறைநிலையாகவே சுத்த வெளியாகவே மாறி நிற்கின்றது. இதற்கு பாவன தீட்சை என்றும் கூர்ம தீட்சை என்றும் ஞான தீட்சை என்றும் கூறப்படுகிறது. துரியாதீத தவம் ஒரு மாபெரும் புதையல் என்று சொல்றாங்கங்க நம்ம maharishi. இதில் எல்லாமே அடக்கமாகிறது. மன பிரபஞ்சமாக ரகசியத்தை எல்லாம் அறியப்படும் போது அந்த இடம்தான் சமாதி நிலை. துரியாதீதமே ஜீவ பிரம்ம ஐக்கிய முக்தி. துரியாதீதம் தான் வீடு பேறு என்று சொல்லி சொல்றாங்க.
பாருங்க, துரியாதீதத்துல இத்தனை நமக்கு நன்மைகள் கிடைக்குது இல்லைங்களா? பஞ்ச அடுத்ததா பார்த்தோம்னா பஞ்சபூத நவக்கிரக தவங்க. பஞ்சபூத நவக்கிரக தவம் செய்யறப்போ நம்மளோட பஞ்சபூதங்களும் நம்ம அதோட ஒன்றி தவம் செய்யும் போது நமது ஜீவகாந்த ஆற்றலோட இணைந்து வாழ்க்கை வளங்களை நம்ம நன்றாக ஏற்படுத்தி கொள்ள முடியுதுங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்ற ஐந்து பௌதீக பிரிவுகளோட ஆற்றல்களை ஏற்றுக்கொள்கிறோம். உடலோடும் உயிரோடும் காப்பு பெறுகிறோம். நவக்கிரகங்களினால் வரும் காந்த அலைகளை, கதிர்வீச்சுகளினால் விளையும் தீமைகளை பெரும்பாலும் நம்ம குறைத்து கொள்ள முடிகிறது, தடுத்து கொள்ள முடிகிறது. அன்பும் கருணையும் இயல்பாகவே இங்கு மேலோங்கி நிற்கிறது. மனவளம் மிகுதியாகி பெருகி ஆன்மீக வளர்ச்சி மிகுதி பெறுகிறது துரியாதீத தவ பஞ்சபூத நவகிரக தவத்துல. இது அமாவாசை பௌர்ணமி காலெல்லாம் மிக சிறப்பாக செய்து வருவாங்க பஞ்சபூத நவகிரக தவங்கள். அடுத்ததா பார்த்தோம்னா பஞ்சேந்திரிய தவம். பஞ்சேந்திரிய தவம் என்பது ஐம்புலன்களுக்குள்ளேயே பண்றதுங்க. பஞ்சேந்திரிய தவங்கள் அறிவு கருவிகள், ஞான அறிவு கருவிகள், ஞானேந்திரியங்கள் என அழைக்கிறோங்க. அறிவு கருவிகள்ல தோல், நாக்கு, மூக்கு, கண்கள், காதுகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தோல் தொடு உணர்வு கருவி, நாக்கு சுவையுணர்வு, மூக்கு மனமுணர்வு, கண்கள் ஒளியுணர்வு, காதுகள் ஒளியுணர்வு. இந்த புலன்கள் மீது தவம் செய்வதால் ஐம்புலன்களின் இயக்கம் செம்மையாகுதுங்க. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் சுட்டே உலகு அப் கட்டே உலகு அப்படின்னு சொல்லி என்ற குருக்கு ஒப்ப அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற ஐவகைகளை சீவகாந்தமம் தன்மாக தன்மாற்றமாக மாற்றம் பெறுகிறது. புலன்கள் வழியே உயிராற்றலின் செலவு உணரப்படுகிறது. செலவிலிருந்து தன்னை காத்து கொள்ளும் விழிப்பு நிலையை பற்றி பஞ்சேந்திரிய தவம் நமக்கு கொடுக்கிறதுங்க. பொருள் மயக்கமும் புலன் மயக்கமும் நீங்கி துய்ப்பின் அளவு முறையும் ஏற்படுகிறது. அடுத்ததா பார்த்தோம்னா நித்யானந்த தவங்க. நித்தியம் என்றாலே நிலைத்த பொருள். எப்போதுமே ஒவ்வொரு நொடி பொழுதும் என்றும் பொருள் கொள்ளலாம். நித்தியம் பிளஸ் ஆனந்தம் நித்யானந்தம் சேர்ந்து வந்ததுனால நித்யானந்தம் சொல்லிட்டாங்க. ஆனந்தம் என்பது இன்பம், பேரின்பம், அனைத்திற்கும் மூலமான சுத்தவெளியே தன்னியல்பால் தன்னி இயக்கத்தால் எண்ணிலடங்கா தோற்றங்களாகவும் உயிரினங்களாகவும் உயிர் நிலையில் மனிதனாகவும் இருக்கிறது. எல்லா வல்ல பரம்பொருளே அனைத்திலும் அறிவாகவும் இருந்து கொண்டு ஆட்சி செய்கிறது என்று தன்னை உணர்ந்த நிலையில் மனித மனம் பரவசம் அடைகிறதுங்க நித்யானந்த தவத்துல. இந்த நித்யானந்த தவத்தினால ஜீவகாந்தம் பெருகி உடல் முழுவதும் பரவுகிறது. உடல் புத்துணர்ச்சி பெறுகிறது. எப்பொழுதுமே இன்பமாக இருக்க முடிகிறது. பேரானந்த களிப்பு ஏற்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு நிறைய கிடைக்குதுங்க நித்யானந்த தவத்தின் மூலம். அடுத்ததா பார்த்தோம்னா ஒன்பது மைய தவங்க. மனதை ஒன்பது மையங்கள்ல வைத்து நம்ம தவம் இயற்றுவதால ஆஹ் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரம், அநாகதம், விசுத்தி, ஆகுனை, துரியம், பிரபஞ்சகலம், சுத்தவெளி. முதல்ல முதல்ல உடலுக்குள் ஏழு மையங்கள்ல, பிறகு உடலுக்கு வெளியே மனம் விரித்து பிரபஞ்சம் சுத்தவெளி என இரண்டு நிலைகளிலும் தவம் இயற்றும் போது தவ முறையில மூலாதாரத்துல இருந்து உயிர் ஆற்றலை துரியத்திற்கு ஏற்றி கொண்டு வரும் வழியில சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், இது ஆக்னை ஐந்து மையக்க மையங்களும் இருக்குதுங்க. மூலாதாரத்துல இருந்து துரியம் வரை இந்த ஆறு மையங்கள்ல மனம் வைத்து தவம் இயற்றும் போது அதோட பிரபஞ்ச கலமும் சுத்தவெளி என்ற இரு மையங்களும் தவம் செய்து இறைநிலையோடு இணைகிறோங்க. புலன்களுக்கு அப்பாலான அறிவு கிடைக்குது. பிறர் எண்ணத்தை அப்படியே அறிந்து கொள்ள முடிகிறது. சூக்கும பயணம் செய்ய முடிகிறது. பிராரப்த கர்மா நீங்குகிறது. ஒன்பது மைய தவத்தினால சஞ்சீத வினை நீங்குகிறது. இறைநிலையோடு ஒன்று கலக்கிறது இல்லைங்களா? இந்த தவ பயிற்சியினால நம்ம இத்தனை தவங்கள் செய்யறோங்க. இந்த தவ பயிற்சியினால எவ்வளவு நன்மைகளை நம்ம பெற முடியுது பார்த்தோம்னா, மேலும் இந்த தவ பயிற்சிகள்னால ஐந்து குணநல பேர்களை பெறுகிறோங்க. அதை தாங்க ஆளுமை திறன் அல்லது மனித வள விரிவு உயர்வாக்கம், அதாவது பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் என்று சொல்றோம். அது என்னன்னு பார்த்தோம்னா, நுண்மான் நுழைப்புலன், பெருந்தகமை, ஏற்புத்தன்மை, இணக்கத்தன்மை, படைப்புத்திறன். நுண்மான் என்றா பார்த்தோம்னா, நுண்மான் மனம் எந்த ஒரு பொருளை பற்றியும் நுணுக்கமாக அடிப்படை உண்மையை அறி ஆராயும் மதிநுட்பம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை செய்ய செய்ய தவம் அதிகமாகுது. தவம் செய்ய செய்ய இந்த நுண்மான் நுழைப்புலன், அதாவது கண்ணுக்கு தெரியாத டஸ்ட் பார்ட்டிகளை தான் நுண்மான் சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அந்த விஷயங்களை கூட நம்ம தவம் செய்ய செய்ய நம்மளுக்கு அந்த இது கூட நம்மளுக்கு அதிகமாகுதான். எந்த செயலுக்கும் என்னென்ன விளைவுகள் ஏற்படுகின்றது என்ற விழிப்பு நிலையுடன் செயலாற்றும் மதிநுட்பம் நுண்மான் நுழைப்புலன் நமக்கு கிடைக்குதுங்க. அடுத்ததா பார்த்தோம்னா பெருந்தகமை. பெருந்தகமை எப்படின்னு பார்த்தோம்னா, தவ பயிற்சியினால எல்லா உயிரினங்களுக்கும் நம்ம இறைநிலையின் தோற்றங்கள் தானங்க. அதை உணரும் பெருந்தகமை உருவாகுதுங்க. ஜாதி, மத, மொழி, நாடு, இன வேறுபாடுகள் மனதில் தோன்றாமல் தன்முனைப்பு, ஈகோ முற்றிலும் நம்ம கிட்ட இருந்து மறைந்தே போயிடுதுங்க. எனவே இதனால அன்பும் கருணையும் வாழ்வில் பண்பாக உருவாகுதுங்க. தீமை செய்வோருக்கும் கூட நன்மை செய்ய நமக்கு செய்யக்கூடிய பண்பும் ஓங்குதுங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ஏற்பத்தன்மை. நாம தினந்தோறும் காலையில் முதல் மாலை வரை நம்ம நடக்கும் நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம். ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் இயற்கை சட்டம் தான், நமக்கு தெரிஞ்சதுதான். நாம நினைத்தனது நடக்காத போது அதை ஏற்றுக்கொள்ளவே நம்மளால முடியறதில்ல. இதனால என்ன ஆகுது? சினம், கவலை, போராட்டம், வஞ்சம், மனதுல குறைபாடு, எல்லாம் உண்டாகுது இல்லைங்களா? நாம ஒவ்வொரு நாளும் தியானம் செய்து வரும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் இயற்கை நமக்கு போதிக்கக்கூடிய பாடமாகவே எடுத்துக்கொள்ளும் மனப்பக்குவம் உண்டாகுதுங்க. இதைத்தான் நம்ம ஏற்புத்தன்மை என்று சொல்றோம். ஒரு மனிதனிடம் எவ்வளவு ஏற்பு சக்தி வருகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு மனவிரிவும் உண்டாகுது. மனத்திலே பொறுமை இருந்தாலன்றி ஏற்பு சக்தி வரவே வராது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இணக்கத்தன்மைங்க. இடத்திற்கு தகுந்தவாறு தன்னை மாற்றி அமைத்துக் கொள்ளும் தகுதியே இணக்கத்தன்மை என்று சொல்றாங்க. அந்த தகுதி அறிவு விரிய விரிய பிறருடைய நலனையும் தீமையும் இருப்பையும் உணர்ந்து கொள்ளலாம். தன்னால் என்ன செய்ய முடியுமோ, என்ன கொடுக்க முடியுமோ அவற்றை அவர்களுக்கு நல்க வேண்டும். இந்த இணக்கத்தன்மை இடத்திற்கேற்றாற் போல் அது மொழியாலும் இருக்கலாம், செயலாலும் இருக்கலாம், கருத்தாலும் இருக்கலாம், சேவையாலும் இருக்கலாம். மக்களுக்கு ஏற்றாற் போல் நம்மை திருத்தி கொண்டு அதை இணக்கத்தன்மையோட நம்ம இருப்பதுதாங்க அனைவருக்கும் மேன்மையே நல்கும்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா படைப்பு திறன். தொடர்ந்து வரும் தவம் செய்வதால் பெரும்பாலான மூளை சிற்றறைகளை இயக்கத்திற்கு வருகிறது. அதன் காரணமாக மனிதனின் படைப்பு திறன் அதிகமாகுதுங்க. ஒரு மனிதனுடைய ஆற்றல் எவ்வாறு வளர்த்து கொள்ள வேண்டும், அவர் அப்படி வளர்த்து கொள்றப்போ அந்த வளர்ந்த நிலையில தான் திட்டமிட்ட முறையில தன்னோட செயலையும் மனதையும் ஈடுபடுத்தி வாழும்போது ஆற்றல் பெருகி அவன் எந்தெந்த இடத்துல எந்தெந்த அளவுல எந்தெந்த முறையில செயல்படுத்த வேண்டும் என்று அவன் செயல்படுத்தி கொள்றான். ஒவ்வொரு நொடியும் நாம வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை உனக்கும் நமக்கும் நல்ல பயனுடைய அமைதியாக அளிப்பதாக, மகிழ்ச்சி நிறைந்ததாக, வெற்றியுடையதாக அமையும். இதுவே தாங்க ஆக்க வாழ்வாகும் சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா கடைசியா இப்படி இந்த maharishi இத்தனை தவங்களை நமக்கு எவ்வளவு இது பண்ணி நமக்கு கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த தவ பயிற்சியினால இத்தனை நன்மைகளையும் குணநல பேறுகளையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதனால என்ன செய்யறோம், நம்ம சிறிதும் சந்தேகம் இல்லை, இத்தனை நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் இந்த தவத்தினால. அதனால நாள்தோறும் செய்க தவம் செய்க தவம், நாம் தவம் செய்தால் நீ தேடியது உன்னை தேடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க நம்ம maharishi. அதனால நாள்தோறும் தவம் செய்ய விரும்புவோம். இத்துடன் என் சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். இத்தனை நேரம் செவிமடுத்த அனைவருக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த வாய்ப்பை நல்கிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நார்வே மண்டலத்தினருக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.